கலவரங்கள் இடம்பெற்ற நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பல இளைஞர்களை கொலை செஞ்சிருக்கின்றார். இந்த பட்லந்த வதை முகாம் தொடர்பான பல இட பல இடங்களில் சித்திரவதைகள் நடந்திருக்கு இளைஞர்களுக்கு. எந்த இராணுவம், எந்த பிரிவு, எந்த போலீஸ் பிரிவு, எந்த காவல் பிரிவு, எந்த சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தி, எந்த குழு சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தினு எங்களுக்கு இன்னும் வரைக்குமே தெரியல. அனைத்துமே ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பாக இந்த விடயத்தில் நடந்திருக்கின்றது. இது தொடர்பான அறிக்கையும் வெளியிடப்பட வேண்டும். அது அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஐடி தொடர்பான போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில முருகல் நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது.
කරන්න එපා. තර්ජනය ඇඟිල්ල පහත් කරනවා. ඇඟිල්ල පහත් කරනවා. මටත් පුළුවන් වලට එන්න එපා. එන්න කොහෙද? හරි මෙයාට මෙයාට එන්න එපා කියලා තියෙන්නේ. අපේ ඉඩම. අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සල.
கடந்த பொது தேர்தலின் போது, ஜனாதிபதி தேர்தலின் பொழுது எங்களை முதலாவது கட்சியாக நியமித்திருக்கின்றார்கள். அதற்கு மீண்டும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய நன்றி. அதாவது என்ன, காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி விழுகும். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு லஞ்சமற்ற, ஊழலற்ற.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பாக ஒரு பெரிய பேசுபொருள் ஓடிக்கொண்டே இருக்குது. ஊடகங்கள்லேயும் இது தொடர்பான கருத்துக்கள் வெளியாகிக் கொண்டே இருக்குது. அந்த வகையில் இது தொடர்பாக காவல்துறை, அதாவது இராணுவத்தின் காவல்துறையினர் நிழல் படப்பிடிப்பாளராக இருந்த இந்திரநாத் சில்வா வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நடந்த நேர்காணலில் தான் அவர் இந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இன்னும் ஒரு நேர்காணலில் ஒரு ஊடகவியலாளரும் ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார் என்று முன்னைய காணொலியில் நாங்கள் சொல்லியிருப்போம். அந்த காணொலியை பார்க்காடி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இப்போ தொடர்ந்தும் பலரும் சமூக வெளியில் இருக்கிற ஆட்களும், அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்த பலரும் இது தொடர்பான விடயங்களை பதிவிட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் இராணுவ காவல்துறையின் நிழல் படப்பிடிப்பாளராக இருந்த இந்திரநாத் சில்வா வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முன்னைய காலகட்டங்களில் கலவரங்கள் இடம்பெற்ற நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பல இளைஞர்களை கொலை செஞ்சிருக்கின்றார். இந்த பட்லந்த வதை முகாம் தொடர்பான பல இட பல இடங்களில் சித்திரவதைகள் நடந்திருக்கு இளைஞர்களுக்கு. அந்த இளைஞர்கள் கொல்லப்பட்ட விடயத்தை வந்து நான் நேரடியாகவே பார்த்திருக்கிறேன். இது தொடர்பான பல புகைப்படங்களை நான் எடுத்திருக்கிறேன் என்று அந்த தனியார் தொலைக்காட்சியில் கொடுத்த நேர்காணலில் வந்தவர் சொல்லியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறான பல சித்திரவதைகளை செய்கின்றார், பல இளைஞர்களையும் கொன்று குவித்திருக்கின்றார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் தொடர்பாக உடனடியாக அரசு விசாரணைகள் நடத்தி இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கணும் என்றும் அவர் அரசுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த பட்லந்த விவகாரம் வெளியான பிறகு அது தொடர்பான பல விமர்சனங்கள் வெளியாகிற அதே நேரத்தில் அது தொடர்பான பல திடுக்கிடும் அறிக்கைகளும் வெளியாக கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் முன்னணி சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரட்னம் வந்து ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கின்றார்.
அதாவது அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கோட்டபாய ராஜபக்ச பதவிக்காலம் முடிஞ்ச பிறகு அவருக்கு பிறகு ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே தனது கடந்த கால நடைமுறைகளுக்கு உட்பட்டு செயற்பட்டிருக்கிறார். அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதிகாலையில் ஜூலை ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதிகாலையில் காலை முகத்திடலில் அமைதியான போராட்டக்காரர் அவர் தீர்க்கமான முறையில் தாக்கியிருக்கிறார். எந்த இராணுவம், எந்த பிரிவு, எந்த போலீஸ் பிரிவு, எந்த காவல் பிரிவு, எந்த சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தி, எந்த குழு சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தினு எங்களுக்கு இன்னும் வரைக்குமே தெரியல. பட்லந்த விவகாரம் தொடர்பாகவும் ரணில் விக்ரமசிங்க மீது பாரிய குற்றச்சாட்டு இருக்கு. அது இந்த அரசாங்கம் முன்னாடியாக கவனிக்கும். அதாவது வந்து இந்த குற்றச் செயல்களில் தொடர்புடைய அதிகாரிகள், இந்த பட்லன் தொடர்பான குற்றச் செயல்களோடு தொடர்புடைய அதிகாரிகளையும் அந்த குற்றங்களுக்கு தலைமை தாங்கிய அரசியல் தலைவர்களையும் தன்னையும் கூட ரணில் விக்ரமசிங்கே இதுவரைக்குமே பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றார். அதை அது மட்டும் இல்லை, இந்த அன்றைக்கு வந்து பட்லந்த கமிஷன் அறிக்கையை மறைச்சு சந்திரிகாவும் அவருக்கு அவருக்கு பாதுகாப்பு தான் வழங்கியிருக்கின்றார். சந்திரிகா தனது வகுப்பினருக்காக கடமை செய்ததால் அது ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கை இல்லை என்று ரணில் எந்த பயமும் இல்லாமல் சொல்கிறேன். ஆகவே அனைத்துமே ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பாக இந்த விடயத்தில் நடந்திருக்கின்றது. இது தொடர்பான அறிக்கையும் வெளியிடப்பட வேண்டும். அது அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த பட்லந்த விவகாரம் வெளியான பிறகு பல அரசியல் தலைவர்களும் பல அரசியல் தரப்புகளில் இருந்தும் ரணிலுக்கு எதிரான விடயங்கள், எதிரான அலைகள் வெளிவருவது ஒரு பெரிய பேசுபொருளாகவே மாறிக்கொண்டு வருகின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக இதை ரணில் விக்ரமசிங்கே எவ்வாறு எதிர்கொள்ள போறார் என்ற கேள்விதான் இப்போ அனைவற்ற மனதிலையும் இருக்கு. ஏண்டா பட்லந்த விவகாரம் தொடர்பாக இன்னுமே ரணில் விக்ரமசிங்கே இந்த முழுமையான கருத்துக்களை பொது வெளியில தெரிவிக்கல, ஊடகங்களுக்கு கூட தெரிவிக்கலைன்னு சொல்லலாம். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த நேர்காணல் தொடர்பான பல விடயங்களை சொன்னாரே தவிர இந்த பட்லந்த தொடர்பான ஸ்பெசிஃபிக்கான இது இது தொடர்பான சிறப்பு விவாதங்களை இன்னுமே முன்னெடுக்கல. ஆகவே இப்போ மக்கள் மத்தியில் இருக்கிற எதிர்பார்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ரணில் எப்போ வாய் திறக்க போகிறார் இது தொடர்பாக என்பதுதான் மக்கள் மத்தியிலையும் பிற அரசியல் தரப்புகள்லையும் இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தையிட்டில வந்து நேற்றும் இன்றும் தொடர் போராட்டம் நடந்த வண்ணமே இருக்கிறது இந்த தையிட்டு விகாரைக்கு எதிராக. அந்த வகையில் இந்த தையிட்டி தொடர்பான போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில முருகல் நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது.
අයියෙන් කියන්නේ.
உங்களோட பேர்ல
ඔය වීඩියෝ ගන්න.
ஒரு வேலை கட்டளைக்கு போட்டிருக்கு. கட்டளைக்கு போட்டாங்க பேரை வாசிக்கிறோம்.
කට්ටල ඉඳලා இருக்கிற කට්ටල தானே. හරි හරි.
නෑ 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 ඔයාට ඕන විදියට මේ කෝට් දැනුම් දීලා තියෙන්නේ.
නෑ නෑ කෝට් ඕඩර් දැනුම් දෙන්න ඕන. හරි හරි.
අපේ ඉඩම අපේ ඉඩම උසාවියේ නියෝගයක් තියෙනවා. පොඩ පොඩ ඉන්න පොඩ ඉන්න. මේ උසාවි නියෝගය කලවලා තියෙනවා.
නියෝගයෙන් අපි කියන්න පොලිසියට ඇඟිල්ල පහත් කරන්න.
තර්ජනය කරන්න එපා. තර්ජනය ඇඟිල්ල පහත් කරනවා.
ඇඟිල්ල පහත් කරන්න ඩවුන්.
ඇඟිල්ල පහත් කරනවා. මටත් පුළුවන් නීතිය උසාවි.
ඔයාගේ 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 ඇඟිල්ල පහත් කරන්න. කියවන්න.
හරි මට පාත් දාන්න එන්න එපා. ඔයගොල්ලෝ උසාවියෙන් බලාගන්න. හරි මෙයාට මේ පලාලි වලට එන්න එපා.
කෝට් කෝට් ඕඩර් එක එන්න කොහෙද?
හරි මෙයාට මෙයාට එන්න එපා කියලා තියෙන්නේ.
මොකෝ එන්න බැරි මෙයා? ඔය
පහත් කරනවා.
පාර බෑ. මේ පාර රෝඩ්. පාර පාර.
என்ன කවුද බුරුවා?
පාර පාර බෑ. පාර බෑ.
කවුද බුරුවා?
කවුද බුරුවා? පාර බෑ.
කවුද?
කෝට්
ඕනේ අපේ ඉඩම.
අපේ ඉඩම.
නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය.
බෑ බෑ පාර කිය.
නීති විරෝධී පන්සලය.
පාර මේවා අකුලන.
නීති විරෝධී පන්සලය.
පාර තියන්නේ නෑ.
පාරේ නෙමේ මම ටැක්ස් ගෙවන පාර.
පාර බෑ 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 බෑ.
නෑ පාර නැත්නම් උසාවිය කියලා කියනවා. අපේ ඉඩම.
සාවිය කියන්නේ අපි අයින් කරනවා.
අපේ ඉඩම. අපේ ඉඩම. අපේ ඉඩම.
අරස් කරන පොලිස්
නීති විරෝධී පන්සලය.
පොලිස් ආරක්ෂාවට අනුව පාරවල් අරස් කරන්න බෑ.
නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය.
හදන්න පාරෙන් අයින් කරන්න ඕන.
නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලට පොලිසියට ආරක්ෂාව. නීති විරෝධී පන්සලට. නීති විරෝධී පන්සලට. නීති විරෝධී පන්සලට.
හරි. නමින් තියෙන කෝට් ඕඩර් එකක් මහත්තයෝ ඔබතුමාගේ නමින් තියෙන අධිකරණයෙන් දීලා. අධිකරණයෙන් කෝට් ඕඩර් එකක් තියෙන නමින් නමින් තියෙන්නේ.
මෙතන සයිට් එකේ තිබෙන්නේ අධිකරණ නියෝගයක් තියෙනවා.
පාරෙන් අයින් වෙන්න පාරෙන් අයින් වෙන්න.
ඒක ගන්න මට අවශ්‍යතාවයක් නෑ. මෙතන එකක් තියෙනවා. හරි. මට ඇඩ්‍රස් එකට ගිහින් දෙන්න. පන්නාව ඇඩ්‍රස් ඔයා අතේ ඉන්නේ.
මේවා අයින්
මම මට මේක දැනුම් දීලා තියෙන්නේ. දැනුම් දීමක් කරන්න නේ තියෙන්නේ. දැනුම් දීමක් කරලා තියෙන්නේ මට. හරි. ඕගොල්ලන්ගේ බල කරලා මේව කරන්න එපා. අරක්කු සුවඳක් එනවා මෙතන. හරි මේ
නෑ මෙතන
අපි දන්නේ නෑ. නමුත් මේ මේක පොඩ්ඩක් බලන්න. මේක මේ අපි මෙතන මිස්ටර් මිස්ටර් නාය අනේ ඔබතුමා පොඩ්ඩක් නායනජිත් ඔතන එකොළොස් දෙනෙක්ගේ තියෙනවා.
මේ අධිකරණ නියෝගය ඔබතුමාගේ නමින් තියෙන්නේ. හරිද? ඔව්. ඉතින් ඔබතුමාගේ නම තියෙනවනේ මේ කෝට් ඕඩර් එකේ.
හරි. මම මගේ මා නෑ නෑ හෙමින් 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 දෙන්නම හෙමින් මෙතන අපිට රණ්ඩු වෙලා වැඩක් නෑ.
මහත්තයෝ මේක අහගන්න කියෝන එක. මිස්ටර් හරි. රණ්ඩු වෙන්නේ නෑ, අපිට ප්‍රශ්නයක් නෑ.
හරි. මට මම නීතිය දැනගෙන ඉන්නේ මට මෙතන. මට එකක් ඇවිල්ලා තියෙනවා නේ මෙතන. හරි මෙතන.
ඔක වීඩියෝ කරන්න මහත්තයා දැන් දන්නවනේ කියවලනේ.
ඔව් හරි මේ කියවලා මට දී.
හරි ඔබතුමා කියවලා බැලුවානේ.
ඔව් ඒක සම්පූර්ණ.
රයිට්. මේක තියෙන විදිහට මෙච්චරයි. මේ අහගන්න.
ඔව් මට ඔව් ඔව් මේ කාර් පාර බෑ.
සාමකාමීව කරන්න පිකට් එක අපිට ප්‍රශ්නයක් නෑ. හැබැයි මේ පාරවල් අවහිර කරන්න බෑ මහත්තයා.
ඒක දැන් හරි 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 පාර අයින් ඉන්න
දැන් මේක පාර අයිනේ කරන්න. හරිද? ප්‍රධාන පාර අවහිර කරන්න බෑ.
ඒක අපි
ඒක නොකර ඉන්න.
කිසිවෙක් මේ පැත්තට එන්න බෑ, මේ පැත්තට කවුරුවත් එන්න බෑ.
බලා ගන්නවා. අපි ඒක නීතියෙන් පිට යනවා නම් නීතිය ඔයගොල්ලන්ට තියෙනවා.
හරි හරි නීතිය අනුව ඔබතුමා නීතිඥයෙක් නේ, නීති ගරුකම් කරන්නකෝ.
ඔව්. ඔව් නීති ගරුක නම් කරන්නේ පන්සල.
ඒක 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 ඔබතුමාලා විසඳගන්න
ඒ ඒ ඒක
ඒක ඒක අපි කරනවමයි.
අධිකරණය.
උසාවියෙන්වත් කරන්න.
ඔව් ඔව්
උසාවියෙන් කරගන්න.
හරිද?
ඔව් මිස්ටර් ජයන්ත මිස්ටර් ජයන්ත අපිට මෙතන රණ්ඩු වෙලා වැඩක් නෑ.
ඉඩම් ප්‍රශ්න අධිකරණය විසඳගන්න.
ඔව් හරි ඔව් ඇත්තටම ඔය අපි එකට කටයුතු කරන්න ඕන පුද්ගලයෝ ඒ කියන්නේ ඉස්සරහට.
අපිට බෑ නේ ඉතින් මේක කරන්න. හරි.
හරි උසාවියේදී උසාවිය ඕන එකක් කරන්න ප්‍රශ්නයක් නෑ.
උසාවියෙන්වත් කරුවා අපි ප්‍රශ්නයක් නෑ.
මේක මම කියවලා තියෙන්නේ.
හරි. තව එකක් අලවන්න මෙතන මෙතන අලවන්න.
මිස්ටර් මිස්ටර් ඔව් අලවන්න විද්‍යාව මම මිස්ටර් නායනජිත් මම ඕක ඔයගොල්ලෝ මට පැහැදිලි කරලා දුන්නා මම මේක කියවලා තියෙන්නේ.
ඕන නෑ පැත්තට නෑ බාරගත්තේ නෑ කියලා කියන්නේ. ආ කියලා තේරුම් අරන් නැති.
හරි ඕ
හරි හරි හරි.
දැන් ඉතින් අනිත් අයත් ඉන්නවනේ ඒකට මේ දෙමළෙන්
මේ
එහෙනම් අපිට මේ මේකල සාමකාම කරගෙන යමු.
කියන්නේ මේගොල්ලන්ට එක්ස්ප්ලේන් කරන්න එපා.
හරි හරි
ගැටලුවක් නෑ. හරි හරි.
ඉතින් අපිට
හරි හරි.
ප්‍රශ්නයක් නෑ.
කියවන්න දෙන්නකෝ කෝට්
මහත්තයා ඔයාලට එක්ස්ප්ලේන්
ආ
ඕඩර් එක.
එක්ස්ප්ලේන් කරන්න දෙන්න මෙයාලට අනිත් කට්ටියට.
කෝට් කෝට් ඕඩර් එක ඊයේ ගෙනල්ලා කියවුවා.
හරි හරි.
නෑ නෑ මේ තව ඉන්නවනේ ප්‍රොටෙස්ට් එකට ඇවිල්ලා.
නෑ ඒ කට්ටියට පුළුවන් කියවලා
ඔබතුමා විතරක් නෙමෙයිනේ.
ප්‍රොටෙස්ට් එක නෙම් මේ මිස්ටර් නායනජිත් හිතනවද මම මේගොල්ලන්ට කියලා දීලා නැහැ කියලා මේක නීතියේ.
හරි කියලා දීලා නැති. නෑ නෑ
අපිටනේ කියලා බලය තියෙන්නේ. මේ අධිකරණයෙන් දීලා
හරි, අධිකරණයෙන් එකක් ගෙනල්ලා අලවලා නම් මෙන්න මේව කියලා තියෙනවා. මේ විදිහට තමයි අපිට මෙතන හැසිරෙන්න ඕනේ කියලා.
හරි, මේක අහගන්න, මේකත් ඔය අහගන්න එක කමක් නෑ. ප්ලීස්.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலையும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என்று ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அமைச்சர் வந்து தேர்தல் அலுவலகத்துக்கு வருகை தந்திருந்த போதே இந்த விடயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இந்த தமிழரசு கட்சி சார்பாக என்ன விடயம் சொல்ல போகின்ற அந்த சமுத்திர தமிழரசு கட்சி சார்பாக சுமந்திரன் சொல்லுகின்ற பொழுது இந்த இனி அனுரால யாழ்ப்பாணத்தில் இருக்காது, உள்ளூராட்சி சபை தேர்தலில் இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் பதினேழு உள்ளூராட்சி சபையிலையும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்போ ஒரு இது தொடர்பான ஒரு முரண்பாடு விளைந்திருக்கின்றது. ஆகவே இதற்கு பதில் அதான் சுமந்திரன் சொன்னதுக்கு பதில் முயற்சியாகத்தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்கின்ற கேள்வியும் அமைந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான காணொலியையும் நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
வணக்கம். இன்று நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். நாளை காலையில் நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இன்று எங்களுக்கு தெரிகின்றது ஒரு விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் கடந்த பொது தேர்தலின் போது, ஜனாதிபதி தேர்தலின் பொழுது எங்களை முதலாவது கட்சியாக நியமித்திருக்கின்றார்கள். அதற்கு மீண்டும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உள்ளூராட்சி சபைகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதுவும் ஒரு முக்கியமான நிறுவனமாகும். அதாவது தொட்டில் முதல் சுடுகாடு வரைக்கும் செல்லுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும், சிறுவர் பராமரிப்பு நிலையங்களா அல்லது தாய்சேய் நலன் பொது சங்கங்களா அல்லது பெண்கள் அமைப்பா, விளையாட்டு கழகங்களா அல்லது அனைத்தையுமே செய்கின்ற நிறுவனங்களே வேறு எதுவுமல்ல உள்ளூராட்சி சபைகளாகும். அப்போ அந்த சபைகளுக்கு நாங்கள் கேட்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம், அவைகளை மிகவும் வினைத்திறன் மிக்கதாக கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அவைகளிலும் இதுநாள் வரைக்கும் இருந்த அந்த அதிகார துஷ்பிரயோக பிடியிலிருந்து மீட்கின்ற தேவை இருக்கின்றது. அவைகளையும் இதுநாள் வரைக்கும் தான் தோன்றித்தனமான தலைமைத்துவத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக உண்மையான மக்களோடு மக்களோடு செயற்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகளை நியமித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த கால அனுபவங்கள் எங்களுக்கு தெரிகின்றது. யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களை இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் அல்லது இவ்வாறான நிறுவனங்கள் இருக்கின்ற தலைவர்கள் அனைவருமே மக்களை பகடை காய்களாட்டம் பயன்படுத்தினார்களே தவிர தாங்களுக்கு தேவையான முறையில் இந்த இந்த நிறுவனங்களை கொண்டு சென்றார்களே தவிர தாங்களுடைய தனிப்பட்ட அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்லது தனி நபர்கள் கட்சிகளுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்காகவே இவைகளை பயன்படுத்தி இருக்கின்றார்களே தவிர மக்களுடைய அல்லது பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியோ அல்லது அதனுடைய முன்னேற்றத்தையோ அல்லது அந்த முன்னேற்றத்துக்கான நல்ல அடித்தளத்தை இடுகின்ற செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்பது மக்களுடைய குற்றச்சாட்டாகும். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இம்முறை பொதுவாக நாட்டில் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக பெரும் தொகையான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளுக்கான வேலை இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கு பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக மக்களிடையே கொண்டு செல்லுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இருக்கின்றோம். அதற்கு நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம், இந்த இந்த அபிவிருத்தி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு மாற்றத்தை காணலாம். எங்களுடைய மாவட்டத்திலும் கூட பெரிய ஒரு மாற்றத்தை காண முடியும். அந்த மாற்றத்தை மேலும் வலுவுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உள்ளூராட்சி சபைகளில் இருக்கின்ற பிரதிநிதிகள் எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம் மிக மிக அன்பாகவும் பண்பாகவும் கேட்கின்றோம். அதாவது பலரும் இன்றைக்கு அதாவது என்ன காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி விழுகும். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு லஞ்சமற்ற, ஊழலற்ற அல்லது ஊழல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய நல்லதொரு அரசாங்கத்தை நாங்கள் கட்டி எழுப்பி வருகின்றோம். அதே போன்று ஒரு வினைத்திறன் மிக்கதான ஒரு நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணம் என்பது சகல விதத்திலும் அரசியல் துறையா அல்லது அரசாங்க துறைகளா அல்லது ஏனைய துறைகளா எல்லாமே சிதைந்து சீரழிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற அரசாங்கத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள், முக்கிய அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களும் ஒரு துஷ்பிரயோகம் செய்கின்ற நபர்களாகவே இருக்கின்றார்கள். அதனால் இவைகளை வரிசைப்படுத்த வேண்டியிருக்கின்றது, சீர்படுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த சீர்படுத்துகின்ற வேலைக்கும் மக்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. நாங்கள் நம்புகின்றோம், யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் இந்த நிலைமைகள் அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள் என்று, தெரிந்து கொள்வார்கள் என்று. நிச்சயமாக நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு வந்து மூன்றே மூன்று மாதங்கள் ஆகின்றது. ஆனால் எங்களை விமர்சிக்கின்றவர்கள் நாங்கள் என்னமோ எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆட்சி செய்தவர்கள் போன்றுதான் எங்களை விமர்சிக்கின்ற போக்குகள் இருக்கின்றது. அதனால் மக்கள், நான் நினைக்கின்ற யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் தெளிவாடைந்திருக்கின்றார்கள், தெளிவான மக்களாக இருக்கின்றார்கள். அந்த தெளிவான மக்கள் நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம், நம்புகின்றோம், கடந்த பொது தேர்தல் போன்று எங்களை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே போன்று இந்த நம்பிக்கையை நிறைவேற்றும் முகமாக எங்களுடைய பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான நல்ல தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். இங்கு இருக்கின்ற நல்ல புத்திஜீவிகளை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றோம். படித்த இளைஞர் யுவதிகளை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றோம். அதனால் மக்கள் விரும்புகின்ற, யாழ் மாவட்ட மக்கள் விரும்புகின்ற நபர்கள் இன்றைக்கு எங்களுடைய பட்டியலில் உள்ளடக்கப் போகின்றார்கள். அதனால் அவர்களை ஆதரித்து வெற்றி பெறச் செய்யுமாறு மிக மிக அன்பாக மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழில் இருக்கின்ற பதினேழு சபைகளிலே எத்தனை சபைகளை என்பிபியால் கைப்பற்ற முடியும் என நினைக்கிறீர்கள்?
எல்லா சபைகளையுமே நாங்கள் கைப்பற்றுவோம் என்று என்பதுதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. ஏன் கேட்டால் இந்த சபைகள் என்பது மிகவும் முக்கியமானது என்ற உள்ளூராட்சி மட்டத்திலான வேலைகள் செய்ய எடுக்க வேண்டும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதிகளையும் நல்ல முறையில் கண்காணிக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்ற பதினேழு சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி இம்முறை கொடிகட்டி பறக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
கடந்த அஹ், காலங்களில் இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்களை எடுத்து பார்க்கின்ற போது என்பிபியால் அனைத்து சபைகளிலும் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தற்போது பதினேழு சபைகளிலும் யாழில் போட்டியிடுகிறது. இந்த வளர்ச்சியை எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இது எங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தல் என்பது மிகவும் சிக்கலான ஒரு காலகட்டத்தில் வந்திருந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். அதன் பொழுது நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட பிரதேசங்களில் மாத்திரமே போட்டியிட்டு இருந்தோம். இம்முறை அதிலிருந்து பெரிய பாய்ச்சலாக பாய்ஞ்சிருக்கின்றோம். அதாவது அன்றைய காலகட்டங்களில் ஐந்து சபைகளுக்கு, அதாவது நான்கு சபைகளுக்கு மாத்திரம் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பதினேழு சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் பெரிய மாற்றம் என்கிட்ட அந்த மாற்றத்தை மக்கள் தந்திருக்கின்றார்கள். யாழ் மாவட்ட மக்கள் எங்களை நம்புகின்றார்கள். அப்போ அதனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இந்த வளர்ச்சி. அதனால் அந்த நம்பிக்கைக்கு, மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய மாட்டோம் என்பதை நாங்கள் மக்களுக்கு உறுதியளிக்கின்றோம்.